விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ராணிப்பேட்டையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசினாங்க. தன்னை துணை முதலமைச்சர் பதவிக்கு தகுதியானவர் அல்லவா என்று கேட்கும் கேள்விகளுக்கு நான் முதலமைச்சர் பதவிக்கு தகுதி இல்லாதவனா என எதிர்கேள்வி எழுப்பி மேடையை அதிர வச்சிருக்காங்க. சில ரெண்டு மூணு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அதாவது அதிமுகவுடான கூட்டணி வதந்தி குறித்து பேசியிருக்காங்க. அதாவது அதிமுகவுடன் கூட்டணி குறித்து பேசிய அவர் தங்கள் தரப்பில் யார் அழைத்தார்கள் என்பதை வெளிப்படையாக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத சார்பின்மையை வலியுறுத்தியிருக்காங்க. பாஜக மற்றும் RSS அமைப்புகள் முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் மீது வெறுப்பு அரசியல் நடத்துவதாகவும் அரசாங்கத்துக்கும் மதம் தேவையில்லை எனவும் அம்பேத்கர் வலியுறுத்தியதை சுட்டி காட்டியிருக்காங்க. இந்து மதம் சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை ஆதரவில் ஆதரிக்கவில்லை என்றும் மனு தர்மம் பெண்களை பிற சமூகத்தினை இழிவுபடுத்துவதாகவும் விமர்சிச்சிருக்காங்க. திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. RSS மற்றும் பாஜகவை தமிழகத்தில் நுழைய விடாமல் தடுப்பதற்காகவே மதசார்பற்ற திமுக திமுக கூட்டணியில் இணைந்ததாக தெரிவிச்சிருக்காங்க. புதிதாக அரசியலுக்கு வந்தவர்கள் விஜய், அதாவது விஜய் போன்றவரை சொல்லியிருக்காங்க. திமுகவை எதிர்ப்பது எளிதல்ல என்றும் எம்ஜிஆர் மற்றும் வைகோவின் அரசியல் வரலாற்றை நினைவுபடுத்தியும் பேசியிருக்காங்க. ஸோ இதை பற்றி திருமாவளவன் அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம்.
என்னையே கேட்குறாங்கல்ல, ஏன் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா வேணாமான்னு கேட்குறாங்க. அப்புறம் எனக்கு கோபம் வருமா வராதா? ஏன் நான் முதலமைச்சர் பதவிக்கு தகுதி இல்லாதவனா? யார் யாரோ கிளம்புறான், நானும் ரவுடி நானும் ரவுடின்னு என்னையும் அரெஸ்ட் பண்ணு என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்கிறான். எல்லாரும் வந்து என்ன முதலமைச்சர் ஆக்குங்கன்னு போய் கேட்கும்போது, நான் முப்பத்தஞ்சு வருஷம் இந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறேன், இருபத்தஞ்சு வருஷம் தேர்தல் அரசியல் இருக்கிறேன், முத்தமிழறிஞர் கலைஞரோடு சேர்ந்து அரசியல் செய்திருக்கிறேன், கொஞ்ச காலம் ஜெயலலிதா அம்மாவோடும் சேர்ந்து அரசியல் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நீண்ட காலம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களோடு பயணிக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ராகுல் காந்தி போன்றவர்களோடும் சேர்ந்து களமாடக்கூடிய வாய்ப்பை பெற்றவன் நான். எனக்கு என்ன தகுதி இல்லையா என்ன துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்றீங்க? அது என்னன்னா அவங்க அவங்க அது அல்ல, முதலமைச்சரா துணை முதலமைச்சரா அது பெருசா இது பெருசாங்கிறது இல்லை. இப்படி ஆசை காட்டினா நான் அப்படியே போயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே வாங்க நல்லா சுட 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 சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாங்களாம்.
கொள்கை அடிப்படையிலே இயங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தேர்தல் அரசியலில் வென்றாலும் தோற்றாலும் அதை பொருட்படுத்தாத கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பண்டிதர் அயோத்திதாசரின் பாதையில் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனுடைய களத்தில் நின்று போராடக்கூடிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களையும் கொள்கை ஆசான்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.